அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் தமக்கு. ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் என் அம்மை தூய உரு பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பள் இங்கு வாராது இடர். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கடிகமழ் பூ தாமரை போல் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. கன்னியாகுமரி விவேகானந்தபுரம் அருள்மிகு சக்கர தீர்த்த காசி விஸ்வநாதர் திருக்கோவிலின் மகா சிவராத்திரி விழாவை மிகுந்த சீரோடும் சிறப்போடும் பக்தியோடும் பண்பாட்டோடும் நடத்தி கொண்டிருக்கிற விழாக்குழுவை சார்ந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற விழாக்குழுவினை சார்ந்த மதிப்பிற்குரிய திரு ஆர் விக்னேஸ்வரன் அவர்களே, திரு எஸ் வி ராஜசேகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வதற்காக போன வருடமே நான்கு மாதங்களுக்கு முன்னால் கந்தசஷ்டி விழா சுசீந்திரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாலசுப்பிரமணிய திருக்கோவிலில் நான் பேசிக் கொண்டிருந்த போது இங்கிருந்து வந்து அந்த நிகழ்வை முழுவதுமாக கேட்டுவிட்டு அந்த நேரத்திலேயே என்னை இந்த மகா சிவராத்திரி நிகழ்ச்சியில் பேசுவதற்காக அன்பு கட்டளையிட்டு அழைத்து வந்திருக்கிற என் இனிய அன்பு சகோதரர் ஒற்றையால் விளை திரு ஐ நாகராஜன் அவர்களே, மிக சிறப்பாக ஒரு அழகான அறிமுக உரையை முன்னுரையாக தொகுத்தளித்திருக்கிற அன்பிற்கினிய சகோதரர் திரு ஆர் சி தானு அவர்களே, விழாக்குழுவை சார்ந்த விழா கமிட்டியை சார்ந்த நல்ல உள்ளங்களே, இங்கே பெரும் திரளாக கூடியிருக்கிற பக்த கோடி பெருமக்களே, ஒலிபெருக்கி நண்பர்களே, வீடியோ புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிற சகோதரர்களே, வரிசையில் நின்று இறையருளை பெற வந்திருக்கிற அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அருமை குழந்தைகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கைத்தட்டின ஆறு பேருக்கும் ரொம்ப நன்றி. எவ்வளவு தூரத்துல இருந்து உங்க ஊருக்கு வந்து பத்து மணி வரைக்கும் உங்களுக்காக காத்திருந்து வந்து பேச வந்த ஆறு பேர் கைத்தட்டுறீங்க, ரொம்ப பெருமையா இருக்கு. கொஞ்சம் பின்னாடி உள்ளவங்களாம் அப்படி முன்னாடி வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களுடைய அழகான திருமுகங்களை எல்லாம் பார்க்க முடியல. கொஞ்சம் முன்னாடி நிறைய காலி இடங்கள் இருக்குது. அவங்க சொல்றாங்க, உன் முகத்தை பார்க்க முடியாம தான் நாங்க பின்னாடி போய் உட்கார்ந்துருக்கோம், இதுல வேற முன்னாடி வந்து கூப்பிட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு. எப்பயுமே இறைவன் அருளை பெறுவதற்கு நான் முந்தி நான் முந்தின்னு ஓடி வரணும். யார் முன்னாடி வந்து உட்கார்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் இறை அருள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் என்று முன்னோர் வாக்கு இருப்பதை உங்களுக்கு இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி, அப்படி சொன்னாலும் வரமாட்டீங்களா? பரவாயில்ல, கொஞ்சம் பேர் இருந்துச்சு வர்றீங்க. வாங்க, நல்லா முன்னாடி வந்து உட்காருங்க.
ஒரு ஒன்றரை மணி நேரம், ஒன்னே முக்கால் மணி நேரம் செய்ய அனுமதித்திருக்கிறார் என்றால் நீங்கள் அத்துணை பேரும் கொடுப்பினை செய்தவர்கள். இறையருள் சார் ஒரே மாதிரி வைங்க சார் மைக்கு ப்ளீஸ், ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. நான் ஒன்றரை மணி நேரம் பேசணும், கஷ்டம் இல்லை. எல்லாருக்கும் கேட்குது தானே? பின்னாடி உட்கார்ந்துருக்கிறவங்களாம் கேட்குதுல்ல? கேட்காட்டாலும் பரவாயில்ல நல்லா இருக்கு அப்படின்றீங்களா? ஏதோ சந்தோஷமா இருந்தா சரி. சில பேர் நிகழ்ச்சி கேட்டு சந்தோஷப்படுவாங்க, சில பேர் பின்னாடி இருந்து நம்ம பேச பேச அவங்க பதிலுக்கு ஒரு கேலி கிண்டல் பண்ணி சந்தோஷப்படுவாங்க. எப்படியோ சந்தோஷமா இருக்கணும் மனிதர்கள், அவ்வளவுதான் நம்மளுடைய சிந்தனை. அதுலயும் இங்கே எழுந்தருளி இருக்கிற இறைவனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, அவருடைய கல்வெட்டிலே கூழந்துறை சீவன் என்றும் இறைவுக்கு பெயர் விசாலாட்சி என்றும் ரொம்ப அழகான திருப்பெயர்கள் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி என்று தன்னை வெளிக்காட்டி இருக்கிற அம்பாள் இங்கேயும் அதே விசாலாட்சி என்ற பெயருடன் இறைவன் அதே காசி விஸ்வநாதர் என்கின்ற பெயரோடும் எழுந்து அருளி இருப்பது நீங்கள் செய்த புண்ணியம் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் மனதில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் இப்படி ஒரு இறையருள் அமையாது, உங்களுக்கு அமைந்திருக்கிறது. தேடி வந்து அவர் தன்னை இங்கே வெளிக்காட்டி இருக்கிறார். இந்த கோவிலினுடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, நம்முடைய குமரி பகவதி அம்மன் புரட்டாசி நவராத்திரி விழா அன்றும் விசாகத்தன்னைக்கு வைகாசி விசாக திருநாள் அன்றும் நம்ம இந்த காசி விஸ்வநாதர் திருக்கோவிலின் திருக்கிணற்றிலிருந்து வெள்ளி குடத்தில் எடுக்கப்பட்ட தண்ணீரில் அதை ஒரு பட்டு முகப்பட்டை அணிந்த யானை அலங்காரம் செய்யப்பட்ட யானை மேலே வைத்து ஊர்வலமாக எடுத்து சென்று இந்த திருக்குளத்தின் திருக்கிணற்றின் நீரில் தான் நம்முடைய குமரி அம்மனே அபிஷேகம் பண்ணி வைக்கப்படுகிறாள் என்பது உங்க ஆலயத்தின் மிகப்பெரிய சிறப்பு. எத்தனையோ திருக்கோவில் இருந்தாலும் இந்த ரெண்டு முக்கிய திருநாள் அன்று குமரி குமரி அம்மனுக்கு, அந்த பகவதி அம்மனுக்கான தீர்த்த நீர் இங்கிருந்து செல்லுகிறது என்பது ரொம்ப பெருமைக்குரிய ஒரு செய்தி. இங்கே குடியேறி இருக்கிற அம்பாள் ரொம்ப அழகா தென் திசை நோக்கி, தெற்கே தானே தமிழர்களாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தென் திசை நோக்கி தன்னுடைய அருள் பார்வையை தந்து வலது கையில் தாமரை மலரையும் இடது கை ஒய்யாரமாக தொங்கவிட்டபடியும் அப்படி புன்னகை மலர்ந்த முகத்தோடும் நமக்கு காட்சி தருகிறாள் என்றால், இந்த ஆலயத்துக்கு வந்து அவளை வழிபாடு செய்துவிட்டு போகிற எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு தாமரை மலர்வது மாதிரியான ஒரு மாற்றத்தை அவள் தருவாள் என்பதற்கான குறியீடு தான் அவளுடைய அந்த திருச்சிலை அலங்காரம் என்பதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். கோவில் உண்மையிலே அவ்வளவு அழகா இன்னைக்கு அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மலர் அலங்காரம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரம் நின்று நம்ம தரிசனம் செய்யலாமான்னு ஆசையா இருந்தாலும் கூட இத்தனை ஜனங்கள் வரிசையில் நிற்கும் போது அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது, நாங்க உடனே வந்துட்டோம். அவ்வளவு அழகா அவ்வளவு தேஜஸாக அந்த அலங்காரம் செய்து இருக்கிற அந்த கோவிலுக்குள் இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு நம்ம ஒரு பெரிய பாராட்டுக்களை கைத்தட்டலாக தெரிவித்து, இந்த திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு தோளோடு தோள் நின்று தங்களுடைய உழைப்பை, தங்களுடைய பொருளை, தங்களுடைய நேரத்தை தந்திருக்கிற மதிப்பிற்குரிய திரு நாகராஜன் உள்ளிட்ட அந்த விழா அமைப்பாளர்களுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல்களை இந்த நேரத்துல நம்ம பாராட்டுகளாக தர வேண்டும். ஆனா எப்பயுமே நம்ம சரியில்லாத விஷயங்களை ஊர் முழுக்க சொல்லுவோம், நல்ல விஷயங்களை யார்ட்டையும் சொல்லவே மாட்டோம். என்றைக்கு நல்ல விஷயங்கள் பாராட்டப்படுகிறதோ அன்றைக்கு தான் தீய விஷயங்கள் குறைக்கப்படும் என்கின்ற ஒரு உண்மையை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆலயத்தின் முகப்பிலே எல்லா ராசிக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிக்கும் உள்ள அந்த மரங்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்று சொன்னாங்க. இங்க இருக்கிற எல்லா மரங்களையும் நம்முடைய ஆலயத்தை சார்ந்த திருப்பணியாளர்கள், நம்முடைய சிவன் அடியார்கள் தான் அதையெல்லாம் வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கும் அதை கண்காணித்து வருகிறார்கள் என்று சொன்னார்கள். அந்த உழவார பணி செய்கிற அந்த பெரும் உள்ளம் கொண்டவர்களுக்கும் ஒரு பெரிய பாராட்டுக்கள். ரொம்ப குறிப்பா நான் அந்த கோவில் வந்ததுல இருந்து பாக்குறேன், ஆண்கள் கூட்டத்தை விட பெண்கள் கூட்டம் தான் அதிகமா இருக்கு. எங்க பட்டிமன்றத்துலதான் சொல்லுவாங்க, எப்பயுமே பெண்களுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி, ஆண்களுக்கு ஒரே ஒரு ராத்திரி சிவராத்திரி என்று சொல்வார்கள். நவராத்திரி பெண்களுக்குரிய திருவிழா என்றும் சிவராத்திரி ஆண்களுக்கே உரிய திருவிழா என்றும் தான் நாங்க காலம் காலமாக மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே சக்கர தீர்த்த காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் அதையும் மாற்றி அமைத்து சிவராத்திரியும் பெண்களுக்கு உரியதுதான் என்று இவ்வளவு பெண்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், வழிபாடு செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஆராதனை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இத்தனை பெண்களுக்கும் ஒரு பெரிய பாராட்டுகள். சக்தியின் அம்சமாகவே நீங்க எல்லாருமே இங்க வந்து எழுந்தருளி இருக்கிறீர்கள். உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த அன்பையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இருநூறு வருடங்கள் நம்ம ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இருந்தோம். நம்ம இந்தியா மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு அடிமைகளாக இருந்தார்கள். எல்லா நாடுகளுமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆங்கிலேயர்களுடைய பண்பாடு, ஆங்கிலேயர்களுடைய மொழி, ஆங்கிலேயர்களுடைய நடை உடை, ரொம்ப குறிப்பாக ஆங்கிலேயர்கள் பின்பற்றிய சமயத்துக்கு மாறிட்டாங்க. ஆனால் இந்தியா இருநூறு வருடங்கள் ஆங்கிலேயருக்கு அடிமையாக இருந்தாலும் கூட தன்னுடைய சமயத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்கவே இல்லை. அதற்கு காரணம் எங்களுடைய சமயம் எங்கள் தாய்மார்களின் கைகளில் இருக்கிறது என்று வீரத்துறவி விவேகானந்தர் பதிவு செய்திருந்தார். அதனாலதான் இந்த சமயம் அப்படியே பத்திரமாக ஒரு தாய் பறவையின் அந்த இதமான அரவணைப்புக்கு கீழ் இருக்கிற ஒரு குஞ்சு பறவை எப்படி பாதுகாப்பாக இருக்குமோ அது போல இந்த தாய் சமயம் எங்கள் தாய் கைகளில் இருந்ததால் தான் இன்றைக்கும் பத்திரமாக இருக்கிறது என்பதை இந்த ஆலயத்திலும் கண்டு உணர முடிகிறது. அதுவும் கன்னியாகுமரியில பிறந்தவங்களாம் வாழ்க்கையில உண்மையிலேயே கொடுத்து வச்சவங்க. ஏன்னா நீங்க இந்தியாவின் எல்லையில் இருக்கிறீர்கள், தமிழகத்தின் எல்லையில் இருக்கிறீர்கள். எவ்வளவு பெருமை பாருங்க. வடவேங்கடம் முதல் கன்னியாகுமரி வரை தமிழனின் எல்லை, கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை என்பது இந்தியர்களின் எல்லை, இரண்டு எல்லைகளுக்கும் சொந்தக்காரர்கள் என்கின்ற பெருமை இந்த குமரி மாவட்டத்து மக்களுக்கு மட்டுமே உரித்தானது. நீங்க அப்படியே காலர் தூக்கி விட்டுட்டு சொல்லலாம், நாங்கெல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரங்க தெரியும்ல அப்படின்னு சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலேயே அதிகமான படித்த மக்கள் வாழ்கிற பகுதி என்றால் அதுவும் இந்த குமரி மாவட்டம் தான் என்பதிலே நம்ம எல்லாருமே பெருமை கொள்ளலாம். இன்னும் நிறைய சிறப்புகள் இந்த குமரி மாவட்டத்துக்கு இருக்கிறது. நம்ம தானு அண்ணா கூட விவேகானந்தர் பாறைக்கு பொறுப்பாளர்களில் ஒருவராக இருக்கிறார். நீங்க இந்த விவேகானந்தர் பாறை நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சிறப்பு. விவேகானந்தர் வருவதற்கு முன்னாடியும் அந்த பாறை இருந்தது. அப்ப அதுக்கு பேர் விவேகானந்தர் பாறை கிடையாது, ஸ்ரீ பாத பாறை. உங்க எல்லாருக்குமே தெரியும். விவேகானந்தர் அமெரிக்காவிலே பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. உலக சமய சொற்பொழிவு, உலகத்துல எத்தனை சமயங்கள் இருக்கும், அந்த முக்கியமான சமயங்கள் எல்லாம் அவங்கள பத்தி பேச போறாங்க அமெரிக்கால இருக்கிற மிகப்பெரிய மாநாட்டுல. இந்தியா சார்பாக பேசுவதற்கு விவேகானந்தருக்கு மட்டும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அப்ப செல்வதற்கு முன்னால் இன்னும் கொஞ்சம் ஞான தெளிவு, ஆன்மீக தெளிவு தேவை என்று அவருடைய உள்மனம் அவருக்கு சொல்லுகிறது. அப்ப என்ன செய்யலாம்னு காஷ்மீர்ல இருந்து ஒவ்வொரு கோவிலாக அவர் வருகிறார், நடந்தே வருகிறார். எந்த கோவிலிலும் அவளுக்கு அவருக்கு மன நிறைவு கிடைக்கவில்லை. கடைசி அவர் வந்து நின்ற இடம் நம்முடைய குமரி பகவதி அம்மனுடைய திருக்கோயில். உள்ள போகிறார், வழிபாடு செய்கிறார், கடற்கரையில வந்து நிற்கிறார். அந்த ஸ்ரீ பாதையை பாறையை பாறையை பார்க்கிறார். மனசுக்குள்ள ஒரு உள் குரல் கேட்கிறது, ஒரு உள் உணர்வு தூண்டுகிறது. அங்க போய் உட்கார், உன்னுடைய தேடலுக்கு விடை கிடைக்கும், உன்னுடைய ஞானத்துக்கு வழி பிறக்கும் என்று உள்ளுக்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்கிறது. விவேகானந்தர் அந்த கடற்கரையில் நின்று கொண்டு, இப்பயே பாருங்க, நம்ம அந்த படகுல போற அளவுக்கு தூரம் அங்க அவர் நிற்கிறார். கடற்கரையில நின்று அந்த படகு ஓட்டுகிற ஒரு சகோதரர்கிட்ட கேட்கிறார், என்னை அந்த பாறை வரைக்கும் கொண்டு போய் விட்டுருவீங்களா, நானா குடு அப்படின்னு இருக்கிறார் அவர். உண்மையிலே விவேகானந்தர் நெஜ துறவி. நெஜ துறவி என்பவர்கள் கையில ஒரு பைசா கூட வைத்திருக்காதவர்கள் தான் நிஜமான துறவி. அவர்கிட்ட நாலன்னா கூட இல்லை, என்கிட்ட பணம் இல்லையே, அப்ப நீந்தி போ அப்படின்ட்டார். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, விவேகானந்தர் அதற்கு முன்னால் ஆற்றில் குளத்தில் நீந்திதான் பழக்கமே தவிர இவ்வளவு பெரிய அலை அடிக்கக்கூடிய கடலில் நீந்தி பழக்கப்பட்டவர் அல்ல. அந்த படகுக்காரர் சொன்ன அந்த வார்த்தையை ஒரு மந்திரமாக ஏற்றுக்கொண்டு அப்படியே ஆகட்டும்னு கடலுக்குள்ள குதிக்கிறார். நம்ம இவ்வளவு தூரம் இப்ப படகுல போறோம்ல, ஆஹ் சீற்றம் அதிகமா இருந்தா இன்னைக்கு படகு போக்குவரத்து ரத்துன்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்தில் நீந்தி ஒரு மனிதனாக அந்த பாறையில போய் உட்கார்றார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கடலுக்கு நடுவுல இருக்கிற பாறை பகல்ல தக தக தகன்னு சூடா இருக்கும். இரவுல எப்படி இருக்கும்? பயங்கரமான குளிர்ச்சியா இருக்கும். ஒரு துறவி வெறும் காவி ஆடை மட்டும் அணிந்து கொண்ட அந்த துறவி அங்க போய் உட்கார்றார். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, மூன்று முழு நாட்கள் விவேகானந்தர் அங்கே உட்கார்ந்து தியானம் செய்கிறார். குமரியை நினைத்து மனசுக்குள்ளே ஆழமாக தியானிக்கிறார். அவர் தேடலுக்கான விடைகளை அம்பாள் அந்த நேரத்தில் அவருடைய அறிவுக்குள் செலுத்துகிறார். மீண்டும் தெளிச்சி பெற்றவராக, சுத்தி தண்ணி இருக்குது, குடிப்பதற்கு ஒரு டம்ளர் தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது. இன்னைக்கு நம்ம கோவில்ல அவ்வளவு அருமையா உணவு, வந்தவங்களுக்கு எல்லாம் இட்லி, பொங்கல், வடை, அது போக மறுபடி சக்கரை பொங்கல், புளியோதரை சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எதுக்கு? சாமி கும்பிட வரணுங்கிறதுக்காக. ஆனால் நமக்கு வழிகாட்டியாக இருந்த விவேகானந்தருக்கு சாப்பாடு கொடுக்க இதே இடத்தில்.